எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆமாங்க, நம்ம தலைமுடி தாங்க. இன்றைய காலத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தலைமுடிக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்கும். ஒரு அரசனுக்கு கிரீடம் எப்படி அழகோ அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தலையில் உள்ள முடி தான் அழகு அப்படின்னு அந்த மனப்பான்மை நம்மள்கிட்ட இருக்கிறதுனால தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை மைண்டில் ஏற்றிக்கிட்டு சின்னதாக முடி கொட்டினாலே பயந்துக்கிட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் வழுக்கு விழுது டாக்டர், எனக்கு எப்படியா சொல்யூஷன் கொடுங்க, என் வாழ்க்கை நரகமாயிடுச்சு அப்படிலாம் புலம்பிகிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அருமையான டிப்ஸ் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேங்க. தலைமுடினா என்ன, அது ஏன் கொட்டுது, எந்த சத்து அதுக்கு தேவை, அது எந்த சாப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சாப்பிட்டே நீங்கள் தலைமுடியை வளர்க்கறதுக்கான ஒரு சூப்பரான வழிமுறையை சொல்ல வந்திருக்கேன். வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு தலைமுடியில் என்ன பிரச்சனை, பொடுகு தொல்லையா, பேன் தொல்லையா, முடி கொட்டுதா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பொதுவாக தலையில் வரக்கூடிய பிரச்சனைக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குங்க. ஒரு சாதாரண உடம்பு சூடு பிரச்சனையிலேருந்து பெரிய பெரிய கெமிக்கல்ஸ் வரைக்கும் பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. அதை விட முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சத்து குறைபாடு. ஏன்னா நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒவ்வொரு சத்து தேவை. அந்த சத்து கரெக்டாக நம்ம சாப்பாடு மூலமாக சாப்பிட்டா தான் அந்த சத்து உடம்புல தங்கும்போது நம்மளுக்கு ஃபங்க்ஷனும் நல்லாயிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முடிக்கு தேவையான ஒரு சில சத்துக்கள் வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குங்க. இது உடம்புல சரியான அளவில் இருந்தால் மட்டும்தான் முடி நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா முடி கண்டிப்பாக கொட்டும், பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும். நம்ம தலைமுடி வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா புரோட்டீன், வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இந்த சத்துக்கள்லாம் ரொம்ப அத்தியாவசிய தேவைங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமுடி வளர தேவையான வைட்டமின்ஸும் மினரல்ஸும் என்னென்ன, அது எந்தெந்த சாப்பாட்டில் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம வைட்டமின்ஸ் பார்க்கலாம். நம்ம தலைமுடி வளர்கிறதுக்கு தேவையான வைட்டமின்கள் என்னென்ன தெரியுமா? Vitamin A, B, C, D, E, 5 vitamin நம்ம தலைமுடிக்கு தேவை. அப்போ பார்த்துக்கோங்க. B3, B7, B9, B12 இந்த 4 பி காம்ப்ளெக்ஸும் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவை. இது போக பார்த்தீங்கன்னா மினரல்ஸில் iron, zinc, magnesium, selenium, omega 3 இந்த 5ம் கண்டிப்பாக தேவை தலைமுடி வளர்ச்சிக்கு. முதலாவது வைட்டமின்கள். இதில் வைட்டமின் ஏ நம்ம தலைமுடியில் பார்த்தீங்கன்னா செபேசியஸ் கிளாண்டுன்னு சொல்லுவோம். அதிலிருந்து சுரக்கக்கூடிய திரவத்து பேர் செபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. இதுக்கு வந்து வைட்டமின் ஏ ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த வைட்டமின் ஏ எந்தெந்த சாப்பாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சிவப்பு கலரில் உள்ள வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாத்துலேயும் வைட்டமின் ஏ கண்டிப்பாக நிறைஞ்சிருக்குங்க. பீட்ரூட் ஆகட்டும், கேரட் ஆகட்டும், தக்காளி ஆகட்டும், ஸ்வீட் பொட்டேட்டோ ஆகட்டும், கீரையில் இருக்குது, டேரி இருக்குல்ல மில்க்கு அதில் இருக்குது, நெல்லிக்காயில் இருக்குது, முட்டையில் இருக்குது, மற்ற நான்வெஜ்லாம் வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கு. நம்ம ஹேரில் உள்ள ஃபாலிகல்ஸுக்கு வந்து ஆக்சிஜனை அதிகமாக கொண்டு போகிறதுல பி காம்ப்ளெக்ஸ் முக்கியமான பங்கு வகிக்குது. இது என்னென்ன சாப்பாட்டுலலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன், முட்டை, பால், இறைச்சி, ஸ்வீட் பொட்டேட்டோ, அவக்கடோ, ஆல்மண்டு, நிலக்கடலை, மஷ்ரூமு, பீன்ஸு, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, அதாவது நம்ம லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி, கீரை, அப்புறம் லீஃபி க்ரீன் வெஜிடபிள் எல்லாத்துலேயுமே வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி போஷாக்கு, நம்ம தலைக்கு தேவையான கொலாஜன் ப்ரொடக்ஷன் இதெல்லாமே இது அதிகப்படுத்துங்க.
வைட்டமின் சி உள்ள ஃபுட்டு உங்களுக்கே தெரியும் இல்லையா? முதல் முதல்ல சிட்ரஸ் ஃப்ரூட் தாங்க. அதில் ஆரஞ்சு, லெமன் எல்லாமே இருக்குது. அஸ்கார்பிக் ஆசிட் நிறைந்த கிரேப்ஸில் இருக்குது, நெல்லிக்காயில் இருக்குது, நம்ம ஒரு கொய்யாப்பழத்தில் இருக்குது, ப்ரொக்கோலியில் இருக்குது, அப்புறம் berry families strawberry, raspberry, blueberry, blackberry எல்லாத்துலேயுமே இருக்குது. Vitamin D, A, B, C, D. பொதுவாக அந்த வைட்டமின் டி மற்ற வைட்டமின்கள் மாதிரி கிடையாதுங்க. இயற்கையாகவே சன்லைட் இருக்கு இல்லையா, நம்ம சூரிய வெளிச்சத்தில் காலையில் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் வாக் பண்ணாலே நம்மளுக்கு தேவையான வைட்டமின் டி கிடச்சிரும். ஆனால் இந்த காலத்தில் யாருமே அது பண்ணுறதில்ல. அதனால தான் வைட்டமின் டி ப்ராப்ளம் வருது. நம்ம பொதுவாக வைட்டமின் டி எலும்புக்கு மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க. உடம்புல உள்ள அனைத்து விதமான செயல்களையும் வைட்டமின் டி வந்து கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபாலிக்கல்ஸை நல்லா ஆக்குறதுல வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ வைட்டமின் டி குறையும் போது தலைமுடி உதிர்வு கண்டிப்பாக ஏற்படும். ஃபேட்டி ஃபிஷ் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு சூற மீன், நெத்திலி மீன், சால மீன், வஞ்சிர மீன், அயில மீன், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி இருக்குது. இது போக மஷ்ரூம், ப்ரொக்கோலி இதில் இருக்குது. முக்கியமான சோர்ஸ் வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து மட்டும்தான் கிடைக்கிது. கடைசியாக வைட்டமின் இ, இது ஒரு சிறப்பான ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்க. இது நம்ம ஸ்கேல்ப் இருக்கு இல்லையா, இதில் சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கிறதுக்கு இது உதவுதுங்க. என்னென்ன உணவுகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், சன்ஃப்ளவர் சீடு, அதாவது சூரியகாந்தி விதைகள் இருக்கு இல்லையா அது, கீரைகள், அப்புறம் அவக்கடோ ஃப்ரூட், பட்டர் ஃப்ரூட்னு சொல்கிறோம் இல்லையா, அது பேர் தான் அவக்கடோ ஃப்ரூட். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. அடுத்ததாக மினரல்ஸ், இரும்புச்சத்து, zinc, selenium, magnesium, omega 3, இந்த 5 மினரல்ஸும் தலைமுடி வளர்ச்சிக்கு முக்கியமான தேவை. இது என்னென்ன சாப்பாட்டிலேருந்து கிடைக்குது, என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது பார்த்துடலாமா? முதலாவது இரும்பு சத்துங்க. இது உடம்புக்கு தேவையானது உங்களுக்கே தெரியும். நம்ம தலைமுடி பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு இரும்பு சத்து குறைஞ்சா அனிமியா நோய் வரும். அப்போ தலைமுடி உதிர்வு ஏற்படும். அப்போ நீங்கள் இரும்பு சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தலைமுடி உதிராது. பருப்பு வகைகள், அப்புறம் பம்கின் சீட் இருக்குல்ல, பூசணி விதைகள், கீரைகள், அப்புறம் ரெட் மீட், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக நம்ம ஒரு முருங்கைக்காய், பேரீச்சம்பழம், இதுலேயும் இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. அடுத்ததாக ஜிங்க். நம்ம உடம்போட இம்யூனிட்டிக்கு ஜிங்க் தேவைன்னு உங்களுக்கு தெரியும். முடிக்கு எப்படி அது பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபாலிக்கல்ஸை பலப்படுத்துதுங்க. நம்ம ஹேரில் உள்ள டிஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அது ஏதாவது பிரச்சனை வந்து அதை ஹீல் பண்ணுறதுலேயே முக்கியமான பங்கு வகிக்குது. பூசணி விதைகள், கேசியம்னு சொல்லக்கூடிய முந்திரி, பீஃபு, இதுலெல்லாம் இது நிறைஞ்சிருக்கு. அடுத்த மினரல் ஹேருக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா செலினியம். நம்ம ஹார்ட்டே சூப்பராக பம்ப் பண்ணுறதுக்கு செலினியம் சத்து இன்றியமையாதது. நம்ம முடிக்கும் அதுதான் தேவை. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம ஹேர் செல்ஸை வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் பாதுகாக்குது. இது எந்தெந்த உணவுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூற மீன், முட்டை, sunflower seeds, nuts and seeds, இதுலெல்லாம் அது நிறைஞ்சிருக்கு. அடுத்த மினரல் மெக்னீசியம். நம்ம உடம்பு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு மெக்னீசியம் சத்து ரொம்ப தேவைங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைமுடி வந்து உதிர்வாகும், ஒரு மாதிரி பிரேக் ஆகும்ல, உடையும். இதை உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் சத்து உதவுது. பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஹோல் கிரைன்ஸ்னு சொல்லக்கூடிய கோதுமை, கீரை வகைகள், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. கடைசியாக பார்க்கக்கூடிய மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். இதை தான் நம்ம நல்ல கொழுப்புன்னு சொல்கிறோங்க. இது பொதுவாக மீன்களில் நிறைய இருக்கும். ஒரு 5 வகையான மீன்கள் இருக்கு இல்லையா, சூற மீன், நெத்திலி மீன், வஞ்சர மீன், அயில மீன், சால மீன், இந்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொழுப்பு, நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு. இதுதான் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். இது வந்து ஹேர் ஃபாலிகல்ஸை பலப்படுத்தி ஸ்கேல்பில் உள்ள செல்ஸில் வரக்கூடிய வீக்கத்தெல்லாம் போக்கி முடி வளர்ச்சியை தூண்டுது. இது போக சியா சீட்ஸு, வால்நட்டு, அவாக்கடோ இதுலேயும் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. பொதுவாக அந்த கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இது முக்கியமான தேவை. இது போக அடிஷ்னலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா புரதச்சத்து இருக்கு இல்லையா, புரோட்டீன், அதுவும் நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. உங்களுக்கு புரதச்சத்து தெரியும் இல்லையா, நான்வெஜ்ஜு வெஜ்ஜில் ரெண்டுலேயும் இருக்குது. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கொண்டக்கடலை, பயிர் வகைகள் இதுலெல்லாம் புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், மீன்களாகட்டும், இதில் வந்து புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது போக ஹைட்ரேஷன், அதாவது நிறைய தண்ணி குடிக்கணுங்க. அது நம்ம முடி நல்லா வளரணும் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்கணும். பல பேருக்கு டீஹைட்ரேஷனால தான் முடி உதிர்வு ஏற்படுது. உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருந்தால் அதுவும் மருத்துவரை பார்த்து மருந்து சாப்பிடுங்க. ஏன்னா தைராய்டு பிரச்சனை அதிகமாக இருந்தால் முடி உதிர்வு ஏற்படும். கடைசியாக முக்கியமான விஷயம், சில பேர் டயட் இருக்கேன் பேர் வலின்னு சொல்லிட்டு ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பாடு குறைவாக சாப்பிடும்போது நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி ஏற்பட்டு முடி உதிர்வு ஏற்படலாம். ஸோ நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய சத்துக்கள். இது உடம்புல இல்லைன்னா எப்படிங்க முடி வளரும்? நம்ம முக்கியமான சாப்பாடை சாப்பிடாம நம்ம முடி உதிர்வுன்னு சொல்லிட்டு கண்ட கண்ட ஷாம்பு வாங்கி போடுறது, மருந்து வாங்கி தடவுறது என்ன பிரயோஜனம்? உடம்புல சத்துக்கள் இருந்தால் தானாக முடி வளரும். முடியல என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் சொன்ன அந்த உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது முடி வந்து உங்களுக்கு நல்லா வளர்ந்து அப்படியே நீங்கள் ஸ்டைலாக மாறலாம், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பயன்படணும் இல்லையா? நம்ம சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.